என் பேர் வந்து ரமேஷ். நான் வந்துட்டு சாமனப்பள்ள கிராமம், கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். எங்களுக்கு வந்து மொத்தம் நாலு ஏக்கரா வந்துட்டு இடம் இருக்குது. இவர் தான் எங்கள் அப்பா சங்கர், இவர் தான் பார்த்துக்கிறாரு. நானும் வந்துட்டு ப்ளஸ் டூ முடிச்சது அப்புறம் வந்து அப்பாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டுருக்கேன். எல்லாம் இங்கெல்லாம் எல்லா எல்லா வேலையும் நான் தான் பார்த்துருக்கேன். ஒரு மாதம் முன்னாடி வந்து இஃப்கோ கம்பெனிலேருந்து ஒரு சார் வந்தார். சார் வந்துட்டு நானோ டிஏபியும் சகாரிக்காவும் நானோ யூரியாவும் கொடுத்தாரு. அதை பற்றி சொன்னார். அது சொல்லிட்ட அப்புறம் நான் வந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு பாட்டில் வந்து சாம்பிள் கேட்டோம். அவர் வந்து கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணார், எப்படியெல்லாம் பண்ணணும்னு சொன்னார். அதில் வந்துட்டு நானோ யூரியாவும் சாகரிகா வந்துட்டு இருபத்தஞ்சு நாளைக்கு வந்துட்டு அடித்தோம். தண்ணியில் கலந்து வந்துட்டு செடி மேலே அடித்தோம். அதுக்கப்புறம் பதினஞ்சு நாள் கழிச்சு வந்துட்டு நானோ டிஏபியும் சாகரிகா வந்துட்டு மருந்தில் மிக்ஸ் பண்ணி அடித்தோம். மருந்தில் மிக்ஸ் பண்ணி அடிச்சது வந்து நல்லா இதில் செடி மேலே க்ரோத் விட்டது. அந்த மருந்து தெளிச்சது வந்து நல்லா வந்துட்டு அந்த இலைலாம் நல்லா பெருசாக விட ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விடல, இப்போல்லாம் நல்லா பெருசாக விட ஆரம்பிச்சு. அதே மாதிரி பூ பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு வெள்ளையாக நல்லா வந்துட்டு ஷைனிங்காக வந்திருக்கு. சாகரிகா அடிச்சிருந்தாலும் நல்லா ஷைனிங்காக வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லா மஞ்சளாக இருக்கும். அது வந்துட்டு ரேட் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் போகும். இப்போ வந்து இது பெருசாக இது நல்லா வந்துட்டு ஷைனிங்காக இருக்கிறதுனால நல்லா பூ வந்து நல்லா பெருசாக விடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு முன்னெல்லாம் ஐநூறு மூட்டை தான் வரும். இப்போல்லாம் வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு மூட்டை சேர்த்து எங்களுக்கு வருது. ஸோ வந்துட்டு நானோ யூரியாவும் சகாரிக்காவும் டிஏபி அடிச்சதுனால அந்த மண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்துட்டு செடி நல்லா வந்துட்டு நல்லா வந்துட்டு பெருசாகவும் நல்லா வருது. நல்லா அந்த இலைலாம் நல்லா பெருசாக விடுது, நல்லா ஷைனிங்காகவும் வருது. ஸோ அதனால் போது அந்த எந்த ஒரு புழு வந்து உக்காரது கிடையாது. நல்லா ஷைனிங்காக விடுது, நல்லா க்ரோ ஆகுது. அதுக்கப்புறம் மண்ணும் வந்துட்டு எந்த ஒரு டேமேஜும் ஏற்படாமல் வந்து நல்லா முன்னெல்லாம் அடிக்கும் போது வந்துட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது எந்த அந்த மண் உரம்லாம் ஸ்ப்ரே பண்ணும்போது நல்லா அந்த காற்று அதெல்லாம் போக வந்துட்டு எல்லாமே பின்னாடி அடிக்கும். இந்த லிக்விட் அடிக்கிறதுனால வெறும் அந்த இலை மட்டும் எடுத்துக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லையா. நானோ டிஏபி சாகரிகா வந்து யூஸ் பண்ணி பயன்படுத்தி பாருங்க. நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம், ரெண்டு ஏக்கருக்கு பயன்படுத்தியிருக்கோம். ரெண்டு ஏக்கரால எந்த ஒரு எங்களுக்கு பாதிப்பு பின் பாதிப்பு ஏற்படல. நல்லா க்ரோ ஆயிருக்கு. நல்லா மூட்டை அதிகமாக கொடுக்குது. நல்லா ரேட்டு போகிறதுக்கு நல்லா அந்த காய் வந்து நல்லா பெருசாகவும் ஷைனிங்காகவும் இருக்கு.
ரேட் அதிகமாக இருக்குங்க பரவாயில்ல.
இந்த மூணு ப்ராடக்ட் கொடுத்த இஃப்கோக்கும் நன்றி, வணக்கம்.
மீ மீடியமாக போட்டு தரட்டுமா?